இந்த ஆண்டு சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தின விழாவை 2 மாதங்கள் கொண்டாடுவதற்கு மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக ஹரியானா மாநிலம் கர்னாலில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் மனோகர்லால், தேசிய ஒற்றுமை தினத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாளை 2 மாதங்கள் கொண்டாடுவது என முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். ஆண்டுதோறும் அக்டோபர் 31ஆம் தேதி சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தினம் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி இந்த ஆண்டு வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மனோகர்லால் தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள முதல்கட்ட தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாளாகும். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் 2 கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்டமாக 121 தொகுதிகளுக்கு நவம்பர் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் போட்டியிட மனு தாக்கல் செய்தவர்களின் வேட்பு மனுக்கள் பரிசீலனை நடைபெறுகிறது. மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாளாகும். மொத்தமுள்ள 243 சட்டமன்ற தொகுதிகளில் எஞ்சியுள்ள 122 தொகுதிகளில் இரண்டாம் கட்டமாக அடுத்த மாதம் 11ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். 2 கட்டங்களிலும் பதிவான வாக்குகள் நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய மகா கூட்டணியில் பிளவு ஏற்பட்டுள்ளது. முதல்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த கூட்டணியில் தொகுதி பங்கீடு இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. இதன் காரணமாக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம், இடதுசாரி கட்சிகளின் வேட்பாளர்கள் பலர் ஒரே தொகுதியில் போட்டியிட மனு தாக்கல் செய்துள்ளனர். கூட்டணிக்குள் ஏற்பட்டுள்ள இந்த குளறுபடிகளை விரைவில் சரி செய்யுமாறு கூட்டணி ஒருங்கிணைப்பு குழு தலைவரான தேஜஸ்வி பிரசாத் யாதவை காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையே 5 பேர் கொண்ட இரண்டாவது வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் நேற்று வெளியிட்டதன் மூலம் 53 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை காங்கிரஸ் அறிவித்துள்ளது. இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 6 தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை எதிர்த்து போட்டியிடுவதாக அறிவித்திருப்பது பிளவை மேலும் அதிகரித்துள்ளது. இந்தியா அனுப்பிய சந்திரயான் 2 விண்கலம் முதல் முறையாக நிலவின் மீதான சூரிய ஒளிக்கற்றை வெளியேற்ற நிகழ்வை பூமிக்கு அனுப்பியுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி சந்திரயான் 2 விண்கலம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. நிலவின் வெளிப்புற பகுதியில் உள்ள தகவல்களை சந்திரயான் 2 அனுப்பியதன் மூலம் விண்வெளியில் நிலவும் வானிலை தாக்கம் குறித்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பெங்களூருவில் உள்ள இஸ்ரோ கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. விக்ரம் லேண்டர் கருவியுடன் தகவல் தொடர்பை சந்திரயான் 2 இழந்த போதிலும் தற்போது சூரிய ஒளிக்கற்றை வெளியேற்றும் நிகழ்வு கிடைக்கப்பெற்றிருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த நன்னாளில் அனைவரும் உடல் நலத்தோடும் இன்பம் பெருகி அனைவரது இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பெருகட்டும் என்றும், தமிழ்நாட்டில் மக்களின் துயரங்களுக்கு தீர்வு ஏற்படவும், வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மக்கள் விரும்பும் நல்லாட்சி மலர்ந்திடவும் பிரார்த்திப்போம் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வெளியிட்டுள்ள தீபாவளி வாழ்த்துச் செய்தியில், மக்களிடையே ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் பலப்படுத்தும் இந்த நாள் அனைவரின் வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை, மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக அமையட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் உற்பத்தி செய்யும் பரிசு பொருட்களை வாங்கி இந்த தீபாவளியை கொண்டாடுவதுடன் பாதுகாப்பாக சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் கொண்டாடி மகிழ்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். பவானிசாகர் அணைக்கான நீர்வரத்து இன்று காலை 11,667 கன அடியாக அதிகரித்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் 99.70 அடியாகவும் நீர் இருப்பு 28.4 TMC-யாகவும் உள்ளது. அணையிலிருந்து பாசனம் மற்றும் குடிநீர் தேவைக்காக கீழ்பவானி வாய்க்காலில் 1300 கன அடி தண்ணீரும் பவானி ஆற்றில் 100 கன அடி தண்ணீரும் என மொத்தம் 1400 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையின் நீர்மட்டம் 100 அடியை எட்டும் நிலையில் உள்ளது.